நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
தமிழெனும் பேரெங்கும் யாம் கண்டதில்லை, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழெனும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதியில் இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லம்போது கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் எமக்கில்லை யாம் பெற்ற பேறு. இந்த கதியில் எமக்கில்லை யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது, வாய்த்த நல்லமுது. புரட்சி கவிஞர், நன்றி.
இசைத்தமிழ் எப்பொழுதும் கேட்க அவங்க வேதாசலம் அம்மா பேசவே வேண்டியதில்லை. அவங்களுடைய மொத்த ஆற்றலும் வெளிப்பட்டது.
சரிங்க ஐயா, வந்து உட்கார்ந்துடலாமா?
தேவை பேசுங்க.
புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களின் பாடலை நினைவு கூர்ந்து, அவனி எங்கும் பவனி வரும் தமிழ் மொழியே, உலக மொழிக்கெல்லாம் மூத்த மொழியே, ஆற்றொழுக்காய் பயணிக்கின்ற அமுத மொழியே, அமிழ்தென்ற பதத்திலிருந்து பிறந்த மொழியே, திருக்குறளில் வடியும் தேன்மொழியே, கம்பன் வீட்டு கட்டுத்தறியில் களமாடிய கவிமொழியே, முண்டாசு கவிஞனின் இனிய மொழியே, புரட்சி கவிஞன் பாரதிதாசனுக்கு மட்டுமல்ல பாருக்கெல்லாம் இன்பம் தரும் மொழியே, முப்பாலில் கலந்து இனிக்கின்ற முத்தமிழே, பார்வோற்றும் இசை மொழியே, உன்னை இசைப்பதில் உள்ளதே இனிமை, உன்னை வணங்கி மகிழ்வதே பெருமை, கற்பக தருவே உன்னை நான் வணங்கி மகிழ்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த கருத்தரங்கை மிகச் சிறப்பாக வழிநடத்தி செல்லிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும், இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் அறிஞர்களுக்கும், இந்த விழாவினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை நம் தமிழ்நாட்டிற்கு. தமிழ் சங்கங்களை எல்லாம் இணைத்து சங்கம் அமைத்த பெருமை நமது நண்பர் பொன்சந்திரன் அவர்களுக்கு. இந்த நேரத்திலே அவருக்கு எனது பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய கருத்தரங்கின் தலைப்பு முப்பாலில் முத்தமிழ். முத்தமிழ் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்பது. முப்பால் என்பது என்று சொன்னவுடன் எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ஒரு ஆசிரியர் என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ் ஆசிரியர் வகுப்பு எடுக்க போறாரு. வகுப்பு அதாவது முத்தமிழ் பற்றிய வகுப்பு எடுக்க போறாரு. இப்ப மாணவர்களிடையே அவர் கேள்வி கேட்கிறார். ஏதோ பொதுவாகவே வந்து ஒரு பாடம் எடுப்ப எடுப்பதற்கு முன்னால ஆசிரியர்கள் கேட்கின்ற கேள்விதான். அவர் எடுக்க போ போகின்ற பாடத்தை பற்றி மாணவர்கள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அவர் அறிந்து கொள்வதற்காக மாணவர்களை பார்த்து முப்பால் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. மாணவர்கள் மத்தியிலே ஒரு பெரிய அமைதி ஏற்படுது. ஆனால் ஒரே ஒரு மாணவன் மட்டும் எழுந்திருச்சு சொல்றாரு, நான் சொல்றேன் ஐயா. சொல்லப்பா தம்பி அப்படின்னு அவர் சொல்றாரு. முப்பால் அப்படின்னா மாட்டுப்பால், ஆட்டுப்பால், கழுதைப்பால் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே மாணவர்கள் அனைவரும் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஆசிரியர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் நல்வழிப்படுத்துறதுக்காக எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறாரு. பண்ணி அமைதிப்படுத்திட்டு ஆசிரியர் சொல்றாரு, முப்பால் என்றால் முப்பால் என்றால் என்ன, முப்பால் என்றால் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அதை தாங்க நானும் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி எப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்ட உடனே நம்ம வீட்டுல இப்ப ஆடு மாடெல்லாம் வளர்க்குறோம், கழுதை வளர்க்குறோம். அப்ப அந்த ஆடு மாடுகளை அன்போடு நம்ம பாத்துக்கிறோம். அதற்கு தேவையான நேரத்துல நாம உணவு கொடுக்கிறோம், அதை பராமரிச்சு நம்ம அதை வந்து வழி நடத்துறோம். அப்படிங்கிறப்ப அது அறம் சார்ந்த விஷயம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொருள் அப்படின்னு வர்றப்ப அது வந்து நம்ம வீட்டுல வந்து அன்பா வளர்த்து நம்ம அதை பாதுகாக்கிறதுனால அது நமக்கு பால் கொடுக்கறது, பிற பொருள்கள்லாம் கொடுக்குது. அதனால அது வந்து பொருள் சார்ந்த விஷயம் அப்படின்னு அந்த மாணவன் சொல்றான். அதுக்கப்புறம் இந்த பொருள்களை எல்லாம் நாம் பயன்படுத்துறதுனால நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, இது இன்பம் அப்படின்னு சொல்றான். சரிம்மா வந்து ஆசிரியருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவனுக்கு தெரிந்த வகையில அவன் மிகச் சிறப்பாக இந்த அறம்பொருள் இன்பம் என்ற விஷயத்தை புரிந்து வைத்து மிக சிறப்பாக ஒரு விஷயத்தை இங்க சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, மாணவர்கள் எல்லாத்தையும் கைத்தட்ட சொல்றாரு. மாணவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அவருக்கு கைத்தட்டுறாங்க. இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஆசிரியர்களோட சமயத்துல ரொம்ப புத்திசாலித்தனமா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. அதனால இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மாணவ செல்வங்களுக்கும் நான் இந்த நேரத்துல பாராட்டுதல்களை தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் ஆசிரியர் என்ன பண்றாரு, முப்பால் என்றால் என்ன அப்படிங்கிறது திருவள்ளுவர் வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து அவர் விளக்கி சொல்றாரு. எப்படி மாணவர்கள் முப்பால் பற்றிய ஒரு சின்ன சம்பவம் எனக்கு படித்த ஞாபகம், அதை உங்களிடையே நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்தாவது.